நான் ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா, கரூரில் விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போகிறாரு. அதுவும் 2-3 நாளைக்கு முன்னாடி மீம் பேஜஸ்லாம் நிறைய இதை வந்து பார்த்தேன். கண்டிப்பாக கரூருக்கு வர போகிறாரு, கரூரில் இருக்கக்கூடிய 10 ரூபா பாலாஜியை பற்றி பயங்கரமாக வந்து பேச போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்தாங்க. மீம் பேஜஸும் எதிர்பார்த்தாங்க. நான் கூட வந்து இதை பற்றி ஏதாவது பேசுவாருன்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தரமான ஒரு செய்கையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்முடைய விஜய் அவர்கள் வந்து செஞ்சுருக்காரு. நாமக்கல்லில் மீட்டிங் முடித்த கையோட கிடுகிடுன்னு கரூர் வந்த நம்ம விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கரூரில் அந்த வண்டி மேலே ஏறி நின்ன உடனே நிறைய விஷயங்கள் வந்து பேச ஆரம்பித்தார். என்ன அப்படின்னா, அவர் பேச ஆரம்பிக்கும் போதே அவர்கிட்ட கொஞ்சம் தயக்கம் இருந்தது வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. அந்த இடமும் கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. அதை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நிறைய காற்று நல்லா ஹெவியாக அடிச்சிட்டு இருந்தது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கையில் வந்து பேப்பர் வச்சுருந்தாரு. அது ஒரு பக்கம் பறக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இதுலேயே கொஞ்சம் அந்த இடத்த வந்து அந்த கண்டிஷன் வந்து ஹேண்டில் பண்ண முடியாமல் தவிச்சிட்டோம். அதே மாதிரி அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல கிட்டத்தட்ட 10 பேர் வரைக்குமே வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்ததாக சொல்கிறாங்க. மேலே இருந்துக்குன்னே விஜய் அவர்கள் வந்து தண்ணி பாட்டில் எடுத்து எடுத்து போட்டு கொடுத்துட்டு இருந்த அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்த அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த க்ரௌடு அப்படின்ற பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். அவரும் வந்து அதை வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தார். நான் நினச்சதை விட நீங்கள் வந்து நிறைய எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ நிறைய பேர் வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்ட விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதனாலேயே அவருக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு என்னவோ தெரியல. சீக்கிரம் வந்து கூட்டத்தை முடிக்கணும், நம்மளை நம்பி நிறைய மக்கள் வந்துட்டாங்க. ஸோ இந்த கூட்டத்தில் இவங்க எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் படபடப்பாக வேகமாக பேசின மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு. கரூரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பட்டியலிட்டார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி மணல் கொள்ளை வந்து கரூரில் நடக்கக்கூடிய அதை பற்றி வந்து பேசியிருந்தார். அதே மாதிரி மலைகளில் இருக்கக்கூடிய வளங்களை வந்து அழிக்கப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பேசியிருந்தார். அதே மாதிரி கரூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏரி, அது சம்திங் ஊர், அந்த ஏரி பேர் மறந்துச்சு. ஸோ அந்த குறிப்பிட்ட அது பேர் வந்து கீழே போடுறேன். ஸோ அந்த குறிப்பிட்ட ஏரி தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஏரியா இருக்குது. அது பார்த்திங்கன்னா அதோடைய பரப்பளவே கிட்டத்தட்ட 1000 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பெரிய ஏரி முழுக்கவே வந்து வறண்டு காணப்படுது. அங்கே வந்து சரியான பராமரிப்பு வந்து கிடையாது. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா முழுக்கவே பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் உள்ள செடிகள் தான் வந்திருக்கு. ரொம்ப கொடூரமான நிலையில் வந்து ஏரிகள் இருக்குது. இது எப்போ தான் தூர்வாருவீங்க? நீங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வேடிக்கைலாம் பார்த்துட்டு போனீங்களே, இன்னுமே அந்த ஏரி அப்படி தான் இருக்குது. தண்ணி வரக்கூடிய அந்த வழிபாதைகள் எல்லாமே வந்து ஒரு வழி இல்லாமல் ரொம்ப மோசமாக இருக்குது. அதெல்லாம் எப்போ தான் ரெடி பண்ணுவீங்க? நான் வந்தால் வந்து மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி இதை பற்றி வந்து பேசிட்டு இருந்த நம்ம ஆள் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த இடத்துக்கு வந்தார். நான் எதை பேசுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அதை நான் வந்து பேச போகிறேன். கரூருக்கு வந்துட்டு இதை பற்றி பேசலாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண மனுஷன் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டாகவே பாடி முடிச்சிட்டாரு. நான் உங்களுக்கு வந்து சொல்ல தேவையில்ல, கரூரில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக மிகப்பெரிய ஒரு வழக்கில் வந்து சிறைக்கெலாம் வந்து போயிட்டு உள்ளேயே பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, அந்த பதவியிலே இருக்கிற மாதிரி அவருக்கு வந்து அடிப்படை வசதிகள்லாம் வந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரை வந்து நீங்கள் அந்த பதவியில இருந்து நீக்கினீங்கன்னா மட்டும்தான் அவருக்கு வந்து ஜாமீனே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகண்ட பிரச்சனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மாதம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறையில் இருந்தார். அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து வெளியில் வந்து அவருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு விழாலாம் வந்து நடத்தினாங்க. 30 நாள் விழாவோ, சாரி 30 பேர் விழாவோ ஏதோ ஒரு பேர் விழாவில் பார்த்தீங்கன்னா நடத்தினாங்க. அதை பார்த்தீங்கன்னா கேலியாகவே பேசியிருந்தார். முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா வந்து நடத்தினாங்க. அது முப்பெரும் விழான்னு சொல்லியிருக்கலாம், 30 பேர் கொண்ட விழாவோ ஏதோ ஒன்று நடந்துச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேலியாக பார்த்தீங்கன்னா விஜய் பேசின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களை வந்து தாக்கி பேசுவார், அவர் பண்ண அந்த ஊழல் பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய் வாங்குறத வந்து பேசுவார்னு நினச்சோம். ஸோ அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் பேசுனா அதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி இவர் பேசுகிறாரு அப்படின்னா இதற்கு அந்த ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸ் வந்து நாளைக்கே தான் வந்து தெரியும். ஸோ நாளைக்கு வந்து மற்ற கட்சி தலைவர்கள் வந்து எதை பற்றி வந்து பேச போகிறாங்க அப்படின்ற பொறுத்து தான் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவரை வச்சு கண்டென்ட் வந்து மேக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து பேசுகிறதுலாம் வந்து ஓகே தான். பட் வந்து என்ன அப்படின்னா இந்த டைமிங் அதே மாதிரி இந்த க்ரௌடை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே வந்து முக்கியம். நிறைய மக்கள் வந்து வராங்க. ஸோ அவர் வந்து ஒரு தலைவர்ன்றத விட அவர் வந்து ஒரு ரசிகராக, அவர் நடிகராக வந்து பார்க்குறதுனாலே விஜய் பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்திலே வந்து நிறைய பேர் வராங்க அப்படின்றனால ஸோ கொஞ்சம் வந்து ஒரு 2-3 இடத்த வந்து பிளான் பண்ணணும். இப்போ வந்து ஒரு இடத்த வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்த வந்து பிளான் பண்ணிட்டு எல்லா மக்களும் அந்த இடத்துல வந்து கூடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வர்றதுக்குள்ளேயே நிறைய கூட்டம் வந்து இருக்கனால அந்த எங்கே வந்து பிளான் போடுறாங்களோ ஸோ அந்த இடத்துல மீட்டிங் நடக்காமல் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடியே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. இது வந்து ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா இந்த இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்க பேசுனீங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கலாம், பேசுறதுக்கு வந்து ஒரு ஏற்ற இடமா இருக்கலாம். அதை விட்டு நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்ப இங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஏமாந்துருவாங்க. அதேமாதிரி அங்கே வந்து கூட்ட நெரிசலான இடமா இருந்ததுன்னா அங்கே ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஸோ உங்களுக்கு தெரியும், அதேமாதிரி நம்மளுக்கு வந்து தெரியுது வரும்போது வந்து ஏகாண்ட கூட்டம் இருக்குது, வண்டி மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்ப ஸோ அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு அந்த பேசக்கூடிய அந்த இடங்களை வந்து நிறைய வந்து நீங்கள் வந்து அதிகரிச்சிருக்கும். மொத்தமாக 2 இடத்துல வந்து பேசுகிறீங்க அப்படின்றப்ப அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல 5 இடத்துலையாச்சும் அங்கங்கே பேசி ஓரளவுக்கு வந்து கூட்டத்தை வந்து நீங்கள் தான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். ஒரே மூட்டுக்காக எல்லா கூட்டத்தையும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து கொண்டு வந்துட்டு 2 இடத்துல மட்டும் பேசுனீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய டேஞ்சரு. ஸோ அதனால் வந்து உயிரிழப்புகள் கூட வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த க்ரௌடை வந்து மெயின்டைன் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்ன கேட்டேன் அப்படின்னா தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதியை வந்து பிளான் பண்ணி ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து ஒரு 10-10 நிமிஷம்னு சொல்லிட்டு அவர் வந்து பிளான் பண்ணிட்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும். மொத்தமாகவே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடம் தான் அப்படின்னு வரும்போது அது வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து கொண்டு போய் விட்டுரும். அப்படி தான் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக சிக்க விட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய வாரங்களில் இதை மாதிரி ஏதாவது யோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி 10 ரூபாய் பாலாஜி அவர்களை பொழந்ததை பற்றியும் டிஎம்கேவியும் ஏடிஎம்கேவியும் பிஜேபியும் இன்றைக்கி அவர்கள் வந்து வெளுத்து வாங்கியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஆட்சி இவருக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்க தான் வந்து தெரியுது. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ பிஜேபி கூட வந்து ஏடிஎம்கே இருக்கிறனால ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் இருக்குது. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா டிடிவி, ஓபிஎஸ்சி இவங்களாம் வந்து அப்படியே ஒரு அனாமத்தாக இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஓட் பேங்கிங்ஸோட டிடிவிலாம் வந்து இருக்கிறனால இவங்க இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. டிவிகே சைடில் இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் ஆஃப் ஆயிரும். பட் வந்து அப்படி நடக்குமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு டிடிவி போயிட்டு விஜயை வந்து காப்பாற்ற மாட்டார் அப்படி தான் எனக்கும் தோணுது. என்னைய முதலமைச்சராக்கு அப்படின்ற மாதிரி போவாங்க. இல்லை அப்படின்னா பாதி பாதி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பண்ணுறாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து பாதி பாதி வந்து உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னும் வரக்கூடிய நாட்களில் பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியும். நன்றி.